எல்லாம் உடையான் குருவாகி இங்கு எமது அல்லல் அறுத்தான் என்றும் தீபர, அவன் தாழ் தொழுவாம் என்றும் தீபர. தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினளாம் எங்கள் தாய், தமிழ் தாய். தாய்க்கும் வணக்கம், என் தாய்க்கும் வணக்கத்தை செலுத்துகின்றேன், சமர்ப்பிக்கின்றேன். இன்றைய நிகழ்வு 97வது நிகழ்வு. முக்கனிகள் உண்டு, மா பலா வாழை. முத்தமிழ் உண்டு, இயல் இசை நாடகம். தொல்காப்பியத்திலே மூன்று உண்டு: எழுத்து, சொல், பொருள். ஆகவே இன்று நடைபெறுகின்ற விழாவும் மூன்று மூன்றாக அமைந்திருக்கிறது, முப்பெரும் விழாவாக அமைந்திருக்கிறது. மூல முதல்வராயிருந்து இந்த தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கமத்தை தோற்றுவித்த பெருந்தகை 5/9/2017 ஆண்டு மகம் நாளிலே தொல்காப்பியர் சங்கமத்தை தோற்றுவித்த அவர் நம்முடைய அடிகள் பெருந்தகை 24வது பட்டம் சீர்வளர் சீர் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களுடைய நூற்றாண்டு விழா முதல் விழா.
ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன ஆகும். ஆ ஆ ஆ ஆ சரி, கிளம்புறேன். நன்றி உரை முடிக்க நான் கிளம்ப முடிச்சு டக்குன்னு கிளம்பிடுறேன்.
அடுத்து
ஆ சரி. ஆ 4:30க்கு
கொடை வழங்கும் விழா.
ஓ பக்கத்துலையா? ஆ சரிம்மா, சரிம்மா.
தொல்காப்பியர் சங்கமத்தின் சார்பிலே கொடை வழங்கும் விழா.
ஆ சரி நான் சொல்கிறேன். நான் கிளம்பும்போது சொல்கிறேன், இது பண்ணிட்டு வந்துட்டு.
ஆக
சரி.
இந்த முப்பெரும் விழாவிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டு தலைமை பொறுப்பை ஏற்று கோபி அவர்களுடைய தலைமையில் நடைபெறுவதாக இருந்தது. மருத்துவர் கோபி அதன் காரணமாக அவர் வராத காரணத்தினாலே நம்முடைய பெரும் புலவர் பூவா ரவீந்திரன் அவர்களுடைய தலைமையிலே நிகழ்வுகள் தொடங்க பெற்றது. புலவர் பூவா ரவீந்திரன் அவர்கள், நாம் எல்லாம் நூலை வாசிப்போம், நேசிப்போம், ஆனால் அவர் தமிழையே சுவாசிப்பவர் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்கின்றேன். இந்த விழாவிற்கு பொருத்தமான தலைமை பொறுப்பை ஏற்று அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்து எல்லாம் செயல்களிலுமே நல்லதொரு தமிழ் உரையை தருபவர். அவருடைய பாடல் தமிழா நீ தமிழா பேசுவது தமிழா என்று அந்த பாடலை பாடி எல்லோரையும் ஈர்க்கின்ற குரலுக்கு சொந்தக்காரர், வேற்று மொழி சொற்கள் கலவாத தமிழ் பேசும் உரையாளர் காசா அப்பாவு அவர்கள் இங்கே சிறப்புரையாற்ற வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் தொல்காப்பியர் தமிழ்ச்சங்கமத்தின் சார்பிலே நன்றிகளை காணிக்கையாக்குகின்றோம். இங்கே அத்துணை பேர்களும் சான்றோர்களும் இந்த முப்பெரும் விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் தெரிவிக்க இருக்கின்ற இந்த தருணத்திலே நம்முடைய தொல்காப்பியர் சங்கமம் எப்படி வளர்ந்து வருகிறது என்பதையெல்லாம் நம்முடைய தொல்காப்பிய செம்மல் ஆ.கா. காளியப்பன் அவர்கள் மிக அருமையாக நோக்க உரையிலே எடுத்து கூறினார்கள். நம்முடைய ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிறு அன்று இங்கே பேரூர் ஆதீனம் வளாகத்திலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தொல்காப்பியர் தமிழ்ச் சங்கத்திலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்றும் தலைமை பொறுப்பை ஏற்றும் முன்னிலை பொறுப்பை ஏற்றும் நடத்துகின்ற வகையிலே சிறந்த ஆளுமைகளை, ஆழங்கால் பட்டவர்களை அணுகி இங்கே வந்து உரையாற்ற செய்திடுபவர் நம்முடைய காளியப்பன் ஐயா அவர்கள், நிறுவனர் அவர்கள். அவருடைய அரும்பாடு போற்றத்தக்கது என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அவ்வாறு அழைத்து இந்த 96 நிகழ்வுகளிலேயும் பங்கேற்ற சிறப்பித்த சிலருடைய திருநாமங்களை நான் இந்த இடத்திலே நான் பதிவு செய்கின்றேன். அடிகள் சீர்வளர் சீர் சாந்தலிங்க ராமசாமி அடிகள் தான் முதன் முதலிலே துவக்கி வைத்து உரையாற்றி பெருமை சேர்த்தார். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய 25வது பட்டம் சீர்வளர் சீர் மருதாசலம் அடிகளார் அவர்கள் நம்முடைய தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்திற்கு ஊக்கமும் ஆக்கமும் தந்து மாதந்தோறும் அவர் அயலகத்திலே இருந்தாலும் சரி, அயல் பணியாக சென்றிருந்தாலும் சரி, நம்முடைய தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்திற்கு அருளாசி இணைய வழியாகவும் வழங்கி சிறப்பித்து வந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூறுகின்றேன்.
ஆக இந்த நிகழ்வுகளிலே பேராசிரியர்கள், முனைவர்கள், துணைவேந்தர்கள் ஆகியோரெல்லாம் கலந்து சிறப்பித்திருக்கின்றார்கள். மேனாள் கல்லூரி முதல்வர் திருமதி மனோன்மணி அவர்களும் முனைவர் புவனா ஜீவானந்தம் அவர்களும் இந்த நிகழ்வுகளிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்றார்கள். இக்கல்லூரியினுடைய தமிழ் கல்லூரியினுடைய முதல்வர் பொறுப்பேற்று இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற பேராசிரியர் முனைவர் கா. திருநாவுக்கரசு அவர்கள் பல்வேறு வழிகளிலேயும் தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்தின் நிகழ்வுகள் நடந்தேறுவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூர்ந்து அன்னார் அவர்களுக்கும் அவரது மாணாக்கர்களுக்கும் தொல்காப்பியர் சங்கமம் நன்றியை கூறுகிறது. ஆக இந்த நிகழ்வுகளில் எல்லாம் ஒரு செய்தியை உங்களுக்கு நினைவூட்ட கருதுகின்றேன். செந்தமிழ் அந்தணர் என்று போற்றப்பட்ட சானா இளங்குமரனார் அவர்கள் இதே இடத்திலேதான் வந்து தங்கியிருந்து 10 நாட்கள் இங்கே தொல்காப்பியர் பயிலரங்கத்தை நடத்தி சிறப்பித்திருக்கின்றார்கள் என்பதையும், அவருக்கு நம்முடைய 25வது பட்டம் ஆதீனம் மருதாசல அடிகளார் அவர்கள் சிறப்பு செய்தும் பணமுடிப்பு பொற்கிழி வழங்கியும் சிறப்பித்தார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக ஒவ்வொரு துறையிலேயும் சிறந்த ஆளுமைகளை இங்கே அழைத்து வந்து பேச வைத்தவர் நம்முடைய ஆக்கா பழனிய புலவர் அவர்கள். எல்லா துறைகளிலே இருந்தும் அழைப்பார்கள். மருத்துவ துறையானாலும் சரி, அவர் சார்ந்தவராக இருந்தாலும் சரி, தமிழ் துறையாக இருந்தாலும் சரி, ஆளுமைகள் ஆக இருப்பவர்களை அழைத்து வேளாண்மை துறையிலே இருக்கின்றவர்களையும் கூட இங்கே அழைத்து வந்து சிறப்பு செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்தின் சார்பாக தொல்காப்பிய சூத்திரத்தை யார் எடுத்து இங்கே கூறுகின்றார்களோ அவர்களுக்கு பரிசாக ஊக்கத்தொகையாக வழங்கி உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த தொல்காப்பியர் தமிழ் சங்கமம் என்பதை கூறி, அதிலே மகிமா மகிதா என்ற இரட்டை சகோதரிகள் இங்கே வந்து சிறப்பு பெற்றிருக்கின்றனர்.